ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான ஒரு சுண்டல் பொரியல் தான் பார்க்க போகிறோம். காய்கறி இல்லாத நேரத்தில் இதேமாதிரி நைட்டு ஊற வச்சுட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், கலர் எவ்வளோ அழகாக வந்திருக்கும் பாருங்கள். ஒரே மாதிரி காய்கறியே செய்யாமல் இந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா லெமன் சாதம், தயிர் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க இன்றைக்கி வெள்ளை மூக்கல்ல பொரியல் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நான் நைட்டே ஊற வச்சு வேக வச்சுருக்கேங்க. நைட்டு எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. காலைல வேக வச்சாச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை எல்லாம் இதெல்லாம் தாளிப்பு பொருள். பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டை இடித்து வச்சுருக்கேன், தக்காளி. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இது கூட தட்டி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பேஸ்ட் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் தட்டி செய்யும் போது வாசனை நல்லாயிருக்கும். வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கூடவே கருவேப்பிலை. பாருங்கள், இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பை ஸ்லோவிலே வச்சுட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஏன்னா காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள். இந்த எண்ணெயிலேயே நல்லா ரெண்டு பரட்டு பரட்டிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க சுண்டலை சேர்த்துக்கலாம்.
நான் சுண்டலில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க. பத்தலைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். தண்ணியை ஊற்ற வேண்டாம், லைட்டாக தெளிச்சு விட்டால் போதும். அப்போ தான் மசாலா வந்து கடலையில் ஒட்டும். இது வீட்டில் பார்த்திங்கன்னா காய் பொரியலுக்கு காய் இல்லைன்னா நான் இது நைட்டே ஊற வச்சிட்டோன்னா காலைல செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. காய் இல்லைன்னா டக்குன்னு ஊற வச்சுட்டு வேக வச்சு செய்யலாம். பார்த்திங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம் டக்குன்னு செய்ய முடியாது. ஊற வச்சு எட்டு மணி நேரம் நல்லா ஊறணும். நைட்டு படுக்கும்போது ஊற வச்சிட்டோம்னா காலையில் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். காய் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். கடலை இருந்ததுன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், சாம்பார் இதுக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதிலே நீங்கள் சாதத்தை கூட போட்டு கிளறிக்கலாம். கொண்டக்கடலை சாதமாக ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு சாதத்தையும் போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள் எப்படி கலர் அழகாக இருக்குன்னு. காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம் இந்த சமயத்தில். அவ்வளோதாங்க, அருமையான கொண்டக்கடலை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.